அனைவருக்கும் உங்கள் ரமணா ரவியின் இனிய வணக்கங்கள். ரொம்ப நாள் ஆச்சு, நிறைய வீடியோஸ் போட்டுட்ருந்தேன்னா அதுக்கு பிறகு வீடியோஸுங்களை நிறைய போடலை. நிறைய கண்ணதாசனோட சாங்ஸ் தான் நிறைய போட்டிருப்பேன். கண்ணதாசன் எழுதின சாங்ஸ் எல்லாம் வச்சு தான் ராகங்கள் 16, அப்புறம் காளிதாசன் கண்ணதாசன் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்ப நாள் ஆச்சு. அதுக்கு என்ன காரணம்னா நிறைய சாங்ஸ்லாம் நிறைய பண்ணிகிட்டு இருந்தேன். டிவோஷனல் சாங்ஸ்லாம், பாபாவது, வைஷ்ணவிது, அதுக்கு பிறகு இப்போ ரீசெண்டாக ரமணர்து பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இன்னும் முடியல. அநேகமாக இன்னும் ஓரிரு மாதங்களில் அந்த பணி துவங்க போகிறது. அதாவது ட்ராக் முடிஞ்சிருச்சு, ரெக்கார்டிங் மட்டும்தான் பாக்கி. வழக்கமாக என்னோட பாடுறவங்களாம் தான் அதில் பாடுவாங்க. மற்ற விவரங்கள்லாம் நான் உங்களுக்கு அந்த சமயத்துக்கு சொல்கிறேன். சரி, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்? பூவை செங்குட்டுவன் சார் கேள்விப்பட்டிருப்பீங்க. நேற்று தான் அவரோட மரண செய்தியை டிவியில் நானும் பார்த்தேன். எவ்வளோ சாங்ஸ் எழுதியிருக்காரு. அதாவது கிட்டத்தட்ட நிறைய ஒரு 1000 சாங்ஸுக்கு மேலே சினிமா சாங்ஸ் இருக்கும். அதுக்கு பிறகு ஒரு 3000 4000 பாடல் வந்து தனி பாடல்கள்னு சொல்லிட்டு தனியாக, அதாவது டிவோஷ்னல், ஐ மீன் டிவோஷ்னல் சாங்ஸ்லாம் நிறைய பண்ணியிருக்காரு. அவர் வந்து அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா நிறைய, அதாவது அவரோட பாடல்கள் நம்மளோட சீஃப் மினிஸ்டர்ஸ் 2 பேருமே பாடியிருக்காங்க. ஆமாம், ஜெயலலிதா அம்மாவும் பாடியிருக்காங்க, அவங்களுக்கும் எழுதியிருக்காரு. நம்ம புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கும் எழுதியிருக்காரு. அதாவது இவர் வந்து 1969லேருந்து பாடல் எழுத ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது வானொலி, தொலைக்காட்சி இதிலெல்லாம் வந்து முதல்ல வந்து பூவை செங்குட்டுவன் அப்படின்ற ஒரு பேர் நிறையவே நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். என்னோடய காலேஜ் லைஃப், ஸ்கூல் லைஃபெல்லாம் நான் வந்து நிறையவே இவரோட சாங்ஸ்லாம் மெல்லிசையில்னா வைப்பான். வாணி ஜெயராம் அம்மா, எல்ஆர் ஈஸ்வரிம்மா இவங்கெல்லாம் ஆல் இண்டியா ரேடியோவில் நிறைய இவரோட பாடல்களை பாடியிருப்பாங்க. சுசீலா அம்மா நிறைய பக்தி பாடல்கள்லாம் பாடியிருக்காங்க. அதாவது இவர் மேலும் இவரோட ஊர் வந்து இவருக்கு ஏன் இந்த பேர் வந்தது அப்படிங்கிறது ஒரு சுவையான கதை. இவரது வந்து கீழ்ப்பூங்குடி அப்படின்ற ஒரு சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு ஊர்.
அப்புறம் செங்குட்டுவன்றது ஏன் வந்ததுன்னா, அப்புறம் சேரன் செங்குட்டுவன் மேலே ரொம்ப ஒரு இதுவாக, அதனால் அவர் என்ன பண்ணியிருக்காரு, சேரன் செங்குட்டுவனை மனசில் வச்சுக்கிட்டு எனக்கு அந்த பேர் வைங்கன்னு சொன்னாங்களா என்னவோ தெரியல. ஒருவேளை அவங்க அப்பா அம்மாவுக்கு அந்த பேர் பிடிச்சதுனாலையோ செங்குட்டுவன் வச்சுருக்காங்க. அதுக்கு நாலாவது இடத்துல அவர் ஒரு ஊரையும் சேர்த்துக்கிட்டு பூவை செங்குட்டுவன், பூவை செங்குட்டுவன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு நிக் நேமை அழகாக அவருக்கு கொடுத்தது. அந்த பேரில் தான் அவர் நிறையவே பாடல்களை நிறைய கொடுத்துருக்காரு. அப்புறம் நிறைய விருதுகள் வாங்கியிருக்காரு. கலைமாமணி விருது, கலைச்செல்வம் விருது, கண்ணதாசன் விருது, இதெல்லாம் எக்கச்சக்கமாக வாங்கியிருக்காரு. ஆரம்பத்தில் வந்து தேரெழுந்த சிஸ்டர்ஸ்னு நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் கூட அவங்களது முருகர் சாங்லாம் நிறைய பாடுவாங்க. அதுக்கு பிறகு நம்ம சூலமங்கலம் சிஸ்டர்ஸ் எக்கச்சக்க சாங்ஸ். நான் ஏற்கனவே என்னோடய சூலமங்கலம் சகோதரிகள்னு சொல்லிட்டு ஒரு தனியாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து இவரோட சாங்ஸ் தான் நிறையவே அவங்க சூலமங்கலம் சிஸ்டர்ஸ் பாடியிருப்பாங்க. முருகருக்கு எக்கச்சக்கமாக எழுதியிருக்காரு. அத்தனை பாட்டும் அவ்வளோ இனிமை. திரையிலையும் நிறைய முருகர் பாடல்கள் எழுதியிருக்காரு. முதல் முதல்ல திரையில் அவர் என்னென்ன எழுதினாருன்றதை ஒரு 4-5 சாங்ஸை அவரோட இறப்பு நேற்று வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மிலாடி நபி அன்னைக்கு இறந்து போயிருக்காரு. அவர் இறந்து போயிட்டோன்னே எனக்கு இந்த சாங்ஸ்லாம் இவ்வளோ நாளாக ஞாபகம் வரலையான்னு கேட்காதீங்க. டக்குன்னு ஒருத்தர் இறந்து போயிட்டால் டக்குன்னு ஒரு ஆக்ட்ரஸாக இருந்தால் அவங்க நடித்த நடிப்பை பற்றி அவங்க இந்த படத்தில் அந்த படத்தில் இவர் வந்து ஒரு பாடலாசிரியர். இவர் ஒரு நல்ல நறுக்கு தெரிச்சாப்பில் ஒரு 4-5 ஒரு 6-7 சாங்ஸ் எனக்கு ஞாபகம் வந்தது. அது என்னென்ன சாங்ஸுன்றதை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இந்த சாங்ஸ் எல்லாம் வந்து இப்போ அவருக்கு அவரோட ஞாபகமாக இதை உங்ககிட்ட சொல்கிறதுனால அவருக்கு ஒரு அஞ்சலி செலுத்துகிற நிகழ்ச்சியாக கூட நான் இதை நினச்சிக்கிறேன். வாங்க, அவர் என்னென்ன சாங்ஸ் வந்து பண்ணியிருக்காருன்றதை முதல்ல பார்க்கலாம். அகத்தியரில் டி.கே. கலாமா பாடின தாயிற் சிறந்த கோயிலும் இல்லை அப்படிங்கிற பாடலை கேட்காதவங்க முணுமுணுக்காதவங்களே இருக்கவே இருக்க மாட்டேங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த சாங்கை இவர் தான் எழுதியிருக்காரு. குன்னக்குடி மியூசிக் போட்டிருக்காரு. பாடினது டி.கே. கலாமா. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவுகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை, தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, அப்போது இந்த பாடல் வந்து ரொம்ப ஃபேமஸ். மாஸ்டர் சேகர் வந்து சினிமாவில் நடிச்சிருப்பார். அந்த ஸ்ராவணனோட கதை வரும். அம்மா அப்பா ரெண்டு பேர் குருடாக இருப்பாங்க. அவங்கள வந்து இந்த ஒரு இதில் கட்டி அழைச்சிட்டு போகும்போது அப்போ காலையில் அந்த குடியில் வந்து பூவெல்லாம் பறிச்சுக்கிட்டு பாடும்போது ஒரு பாடுறாப்புல ஒரு சாங் எடுத்திருப்பாங்க. டி.கே. கலாமா அவ்வளோ அழகாக உயிரூட்டி இந்த பாடலை பாடியிருப்பாங்க. பூவை செங்குட்டுவன் சாரோட வரிகளாச்சே சும்மாவா, அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த பாடல். அடுத்தது ஏடு தந்தானடி தில்லையிலே. இந்த சாங்கை வந்து நம்ம எஸ் வரலட்சுமி அம்மா அப்புறம் டிஆர் மகாலிங்கம் சார் எல்லாரும் சேர்ந்து ஒரு படத்தில் பாடியிருப்பாங்க. என்ன படம்? ராஜராஜ சோழன். ஆமாங்க, அப்போ சினிமா ஸ்கோப் அப்படின்னு சொல்லிட்டு சினிமா ஸ்கோப்பில் உமாபதி ஆனந்த் தேட்டர் ஓனர் அவர் தான் எடுத்தாருன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு. நம்ம நடிகர் திலகம் சிவாஜி கணேசன்லேருந்து எக்கச்சக்க லக்ஷ்மி, விஜயகுமாரி, சிவகுமார் நிறைய நடிச்சிருப்பாங்க. எப்போவும் போல் இந்த மாதிரி புராண படங்கள்லாம் எடுக்கிறது யாருன்னு பார்த்தோம்னா நம்ம ஏபி நாகராஜன் சார் தான். ஒரு ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன்னா இப்போ வந்து நம்மளுக்கு மணிரத்னம் சார் இருக்க பிறகு பொன்னியின் செல்வன்லாம் பார்த்தோம், கிராஃபிக்ஸ் அது இதுன்னு. அப்போல்லாம் எந்த கிராஃபிக்ஸுமே இல்லாமல் அவ்வளோ அழகான ஒரு படம். அதுக்கு அவ்வளோ செட்டிங்ஸும் நிஜமாகவே நேர்லேயே தஞ்சை பெரிய கோயிலுக்குள்ளே போன உணர்வு இருக்கும். ராஜராஜ சோழனா சிவாஜி, குந்தவை நாச்சியாரா எஸ் வரலட்சுமி அம்மா. இப்போ இந்த பாடல் பூவை செங்குட்டுவன் சார் தான் எழுதியிருக்காரு குன்னக்குடி மியூசிக்கில். ஏடு தந்தானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே, திங்களுமாட சூலமுமாட திரிசடை மீதொரு கங்கையும் ஆட, ஏடு தந்தானடி தில்லையிலே. இந்த பாடலை எஸ் வரலட்சுமி அம்மா அவ்வளோ அழகாக பாடியிருப்பாங்க கணீர்னு. அவங்க நிறையவே பாடுவாங்க. நீங்கள் நம்ம எம்ஜிஆரை தாலாட்டுற ஒரு சாங் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த பச்சை கிளிக்கொரு செவ்வந்தி பூவை தொட்டிலே கட்டி வைத்தேன், அந்த சாங்கை கூட எஸ் வரலட்சுமி அம்மா தான் பாடியிருப்பாங்க. இது வந்து பிற்காலத்தில் சூலமங்கலம் சிஸ்டர்ஸ் வந்து ஆடுகின்றானடி தில்லையிலே அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே, திங்களுமாட சூலமுமாட திரிசடை மீதொரு கங்கையும் ஆட அப்படின்னு சொல்லிட்டு ஓர் இரண்டு வரிகளை பக்தி மனம் கமழ பாடுறதுக்காக அவங்க மாற்றிட்டாங்க. சினிமாவில் எஸ் வரலட்சுமி பாடியிருப்பாங்க. அடுத்தது வா ராஜாவா அப்படிங்கிற ஒரு படம் பார்த்துருப்பீங்க. மகாபலிபுரத்தில் தான் எடுத்திருப்பார் ஏபி நாகராஜன். அதில் ஒரு 7 வாக்கியம் போட்டுட்டு அந்த 7 வாக்கியம் வந்து ஒரு பையனோட வாழ்க்கையில் அந்த 7 வாக்கியமும் எப்படி அவன் கடைப்பிடிக்கிறான் அப்படிங்கிற வரும். மாஸ்டர் பிரபாகரன்றவர் நடிச்சிருப்பார். நிறைய ஆக்டர்ஸ் நடிச்சிருப்பாங்க. சீர்காழி கோவிந்தராஜன் ஒரு கணீர்னு ஒரு பாட்டு பாடுவார். என்ன பாட்டு? இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறார், மனிதன் வகுத்த நியதி எல்லாம் இறைவன் ஆளுகிறார், அவனே ஆளுகிறான் அப்படின்னு ஒரு சாங் ஒன்று வரும். அது வந்து இரண்டு மனிதம் சேர்ந்த போது நம் வேறா, அதாவது மனுஷன் மனசில் ஏற்படுற ஒரு தயக்கங்கள் இதெல்லாம் வந்து அழகாக பாடிக்கிட்டே அந்த இந்த என்னது இந்த மகாபலிபுரத்தை சுற்றி வருவார். டிஎன் சிவதானுன்னு நினைக்கிறேன், I think. அவர் பாடுறாப்புல வரும். இந்த எனக்கு தெரிஞ்ச ஞாபகத்தில் ரொம்ப நாளாச்சு இந்த படம் வந்து. ஏபி நாகராஜன் சாரோட டைரக்ஷன், குன்னக்குடி சாரோட மியூசிக், சீர்காழி கோவிந்தராஜன் இந்த பாட்டை பாடியிருப்பாங்க. அடுத்தது புரட்சி தலைவருக்கு பாடியிருக்கார். என்ன படம்? புதிய பூமி அப்படின்னு ஒரு சினிமா. அதில் எம்எஸ்வி சாரோட மியூசிக்கில் என்ன பாட்டு? நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை, நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை, நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை, நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை. இந்த பாடல் பட்டி தொட்டியெல்லாம் ஒலிச்சு புரட்சி தலைவர் அப்படின்னு டக்குன்னு இந்த சாங் வரும். பேரறிஞர் அண்ணா படத்தை பின்பக்கம் காட்டுவாங்க. இன்றைக்கும் எம்ஜிஆர் பர்த்டே, ஜெயலலிதாவோட நினைவு, எல்லாத்துக்குமே இந்த பாடல் ஒலிக்காத இடங்கள் இல்லை. அதனால் இந்த பாடல் இதை பற்றி சொல்கிறத விட இதை கேட்டு ரசித்தவங்க தான் நிறைய. அந்த அழகான பாடலை எழுதினது நம்ம பூவை செங்குட்டுவன் சார். அடுத்தது எனக்கு ரொம்ப பிடிச்ச சுசீலா அம்மா சாங்ஸ் இது. நான் அடிக்கடி என்னோடய ஸ்கூல் லைஃப்லாம் பாடிட்டுருப்பேன். இது ஏதோ ஒரு ஹிந்தி படத்தினோட ரீமேக்கு, கனிமுத்து பாப்பா அப்படிங்கிற படம். SP Muthuraman sir, Guganathan, VC குகநாதனோட படம். ஜெயா, முத்துராமன், லக்ஷ்மி, ஜெய்சங்கர், ஸ்ரீதேவி வந்து குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிருப்பாங்க. இதில் வந்து எல்லா சாங்ஸுமே பூவை செங்குட்டுவன் சார் தான் எழுதியிருக்கதா சொல்கிறாங்க. அதில் பர்டிகுலராக இந்த சாங் ரொம்ப ஃபேமஸ். ராதையின் நெஞ்சமே கண்ணனுக்கு சொந்தமே, ராதையின் நெஞ்சமே கண்ணனுக்கு சொந்தமே, ராதையின் நெஞ்சமே. ரொம்ப அழகாக இருக்கும். ஆயிரம் கனவுகள், சொல்லாத நாளிலே சொல்லிட்டு மாலையிட்ட மன்னனோடு மனம் நிறைந்து வாழ்வேன். சுசீலா அம்மா அவ்வளோ அழகாக பாடியிருப்பாங்க. இந்த பாடல்கள்லாம் இரவில் கேட்கணும். இந்த அருமையான பாடல் எழுதினது பூவை செங்குட்டுவன் சார் தான். அடுத்தது தாகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம், எம்பி ஸ்ரீனிவாசன் சொல்லிட்டு இந்த ஆல் இண்டியா ரேடியோவில் மியூசிக் பண்ணுவார். அவர் இதில் பார்த்தோம்னா, வானம் நமது தந்தை, பூமி நமது அன்னை, இறைவன் நமது கோவில், உயிர்கள் நமது உடைமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு. அது வந்து அழகாக எஸ் ஜானகி அம்மா பாடியிருப்பாங்க. மியூசிக் வந்து எம்பி ஸ்ரீனிவாசன். அதுக்கு அழகான இந்த வரிகள், அதாவது தேய் பிறந்தது நடியிலே, நதி பிறந்தது இயற்கை எண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகாக அடுத்து அடுத்து அடுத்தது நிறையவே வரும். அது அழகாக பாடியிருப்பாங்க. எனக்கு நேரமின்மை காரணம்னா நான் முக்கியமான சிலதெல்லாம் மட்டும் உங்களுக்கு பாடி காமிக்கிறேன். அடுத்தது ரொம்ப ஃபேமஸானது, திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும், திருச்செந்தூரிலே வேலாடும், உன் திருப்புகழ் பாடியே கடலாடும், திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். குன்னக்குடி சார் மியூசிக்கு, கேஆர் விஜயம்மா, சிவகுமார், ஜெயலலிதா இவங்க 3 பேரும் சேர்ந்த காம்பினேஷனில் இந்த பாடல் பி சுசீலாவும் சூலமங்கலம் ராஜலட்சுமியும் பாடியிருப்பாங்க. இதுவும் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களும் முணுமுணுக்காத வயதினர்களே கிடையாதுன்னு சொல்லலாம். அவ்வளோ அழகான முருகர் பாடல் இது. ஏபி நாகராஜன் சாரோட direction, KV Mahadevan sir music. இதுக்கு பிறகு அவர் வந்து திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும் கௌரி கல்யாணம் அப்படின்னு ஒரு படம், இதுவும் பார்த்துருப்பீங்க, நிறைய டிவியில் வச்சுருப்பாங்க. இதுக்கு வந்து எம்எஸ்வி மியூசிக்கு, பி சுசீலா அம்மாவும் சூலமங்கலமும் சிஸ்டர்ஸ் தான் பாடியிருப்பாங்க. அப்புறம் லாஸ்ட்டில் வணங்கிடும் கைகளில் வடிவத்தை பார்த்தால் வேல் போல் இருக்குதடி, வேல் போல் இருக்குதடி. கற்பூரம் அப்படின்னு ஒரு படம் புஷ்பலதா அம்மா நடிச்சிருப்பாங்க, ஏவிஎம் ராஜன் சார் நடிச்சிருப்பார். அதுக்கும் பூவை செங்குட்டுவன் சாரோட பாடல் தான். இப்போ நான் சொன்ன அந்த பாடல்கள்லாம் பூவை செங்குட்டுவன் சார் எழுதின பாடல். பல்வேறு மியூசிக் டைரக்டரில் இதை வந்து இது அழகாக வந்து உங்களுக்கு தொகுத்து அளிக்கணும்னு தான் நான் இந்த பாடல்களை செலக்ட் பண்ணேன். இன்னும் நிறையவே இருக்குது. மற்ற பாடல்கள்லாம் நம்ம இன்னொரு எபிசோடில் அவரோட அடுத்தடுத்து சில பாடல்கள்லாம் இருக்குது, அதை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். அதுவரையில் உங்கள் எல்லார்கிட்டேருந்து விடைபெற்றுக்கிறது உங்கள் அன்பிற்கினிய ரமணா ரவி. வணக்கம்.